புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு ஸ்டோரியில் உலகத்தின் இளைஞர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்த சுவாமி விவேகானந்தரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சிகாகோவில் நடந்த பெரிய மாநாட்டில் அவர் பேசின பேச்சு உலக பிரசித்தி. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சை பற்றி நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அந்த மாநாட்டுக்கு போன போது சிகாகோ மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய பல நகரங்களுக்கு சுவாமி விவேகானந்தர் பயணப்பட்டுக்கிட்டே இருந்தார். நிறைய இடங்கள்ல புதிய புதிய நண்பர்களை எல்லாம் சந்திச்சாரு. சில இடங்கள்ல அவருக்கு எதிர்ப்பு, கேலி இதுவும் வர ஆரம்பிச்சுது. ஆனால் அது எல்லாத்தையும் அனாயாசமாக அப்படியே தள்ளி தள்ளிட்டு எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுட்டே வந்துட்டே இருந்தார். அந்த மாதிரி ஒரு இடம் நண்பர்களோட போயிட்டே இருக்காரு. அங்கே சில அந்த அமெரிக்க மக்கள், வெள்ளை இனத்து மக்கள், அவங்களுக்கு சுவாமியினுடைய தோற்றம், அவருடைய அந்த ஆட்டிடியூட் இது எல்லாமே ஒரு மாதிரி எரிச்சலாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அங்கே ஒரு போட்டி நடந்துட்டு இருந்தது. அந்த போட்டிக்கு இவரை வர வச்சு அவரை தோக்கடிச்சு அவரை கேலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட அவரை வம்பு பண்ணி கூப்பிட்டாங்க. என்ன போட்டி அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய நீரோடை அப்படி போய்கிட்டே இருக்குது. அந்த நீரோடையோட அந்த பக்கமும் பாலம் இருக்குது, இந்த பக்கமும் பாலம் இருக்குது. அந்த பாலத்தோடைய இந்த பகுதியில் நின்றுட்டு, இந்த பாலத்தில் நின்றுட்டு தூரத்தில் இருக்கிற அந்த பாலத்தில் மேலே இருந்து ஒரு கயிறு கட்டி ஒரு சின்ன ஒரு பை மாதிரி இருக்கிறதுல ஒரு முட்டையை வச்சிடுறாங்க. அந்த முட்டை ஓடுற தண்ணி மேலே தொட்டுட்டே இருக்கு. இப்போ காற்றும் அடிக்குது, நூலும் ஆடுது. ஓடுற தண்ணி மேலே முட்டை இருந்தால் அந்த தண்ணீருடைய அசைவுக்கு தகுந்த மாதிரி அந்த முட்டையும் அசைஞ்சிட்டே தானே இருக்கும். இது சுச்சுவேஷன். இந்த முட்டையை தூரத்தில் இருக்கிற இன்னொரு பாலத்தில் நின்றுட்டு சுடணும் துப்பாக்கியால். அதுவும் ஒரே சான்ஸ் தான். ரெண்டாவது சான்ஸ் மூணாவது சான்ஸ்லாம் கிடையவே கிடையாது. ஒரே சான்ஸில் யார் சுடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது அந்த போட்டியினுடைய கண்டென்ட்டு. இப்போ அங்கே நிறைய பேர் இதில் பயிற்சி பெற்றவங்க எல்லாம் வந்தாங்க. நிறைய பேர் அதில் பங்கு பெற்றாங்க. பல பேர் தோற்று தோற்று போனாங்க. சில பேர் ரெண்டாவது சான்ஸு மூணாவது சான்ஸுன்னு கேட்டாங்க. இப்படி அந்த போட்டிகள் போய்கிட்டே இருந்தது. அந்த பகுதியை ஒட்டி தான் சுவாமி விவேகானந்தர் அவருடைய நண்பர்களோடு நடந்து வந்துட்டே இருந்தாங்க. இந்த போட்டியினுடைய அமைப்பாளர் அவர் சுவாமி மேலே ஒரு எரிச்சல் இருக்கிறவரா, பெரிய வீர துறவிங்கிறாங்க, பெரிய இந்தியாவினுடைய பெரிய ஐகான் அப்படின்னு சொல்கிறாங்க, இங்கே வாங்க, இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்களா, உங்களுக்கு திறமை இருக்குமா, ஆற்றல் இருக்குமா, அப்படி இப்படின்னு அவர்கிட்ட வீராவேசமாக பேசி இங்கே வந்து நின்று இந்த போட்டியில் நீங்கள் பங்கு பெறணும், சுடணும், ஜெயிக்கணும், அப்போ தான் நாங்கள் உங்களை பற்றி பெருமையாக நினைப்போம் அப்படின்ட்டாங்க.
சுவாமி அமைதியாக இருந்தார். சீடர்கள் எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் கேலி பேசுறது தப்பு, அவர் ஒரு துறவி, அவரை போய் துப்பாக்கி சுட சொல்கிறீங்களே அப்படின்னு இவங்களுக்கும் அவங்களுக்கும் ரெண்டு குரூப்புக்கும் வாக்குவாதம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி சுவாமி நான் பண்ணுறேன் அவ்வளோதானே வாங்க அப்படின்னுட்டு வந்து அந்த போட்டிக்கான ரூல்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. வந்து அதே மாதிரி அந்த பாலத்தோட இந்த பக்கம் பாலத்தில் நின்றுக்கிட்டாரு. பெரிய நீள துப்பாக்கி கொடுத்தாங்க. எடுத்து அதை குறிப்பார்த்து ஒரே ஷாட்டில் முட்டையை உடச்சிட்டாரு. அதை சுட்டு வீழ்த்திட்டாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம். போட்டியில் நடத்துகிற அந்த வம்பிழுத்தார் இல்லையா, அவருக்கு அவமானமாக போச்சு, கொஞ்சம் அதிர்ச்சியும் கூட. எப்படி இவர் இப்படி சுட போச்சு, எப்படி இவர் பண்ணார், பல பேர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க கூட இதை செய்ய முடியாமல் தடுமாறி போயிட்டாங்களே, ஐயோ இப்படி வம்பிழுத்து நம்ம அவமானப்பட்டுட்டோமேன்னு அவரால் தாங்க முடியல. அப்போ சுவாமி அவர் பக்கத்தில் வந்து நின்றுட்டு அவர் தோளில் கை போட்டு, நண்பா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, எப்படி இவர் பண்ணினாருங்கிறது தானே அப்படின்னு. அப்போ அவர் கேட்டாராம், ஆமாம் நீங்கள் வந்து சாமியார் தானே, உங்களுக்கு துப்பாக்கி சுடுறதுல கூட பயிற்சி இருக்கா, இவ்வளோ அழகாக குறிப்பாத்து இவ்வளோ சூப்பராக சுட்டுட்டீங்களே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு அந்த போட்டி நடத்தினவர் கேட்டார். அப்போ சுவாமி விவேகானந்தர் சொன்னார், துப்பாக்கியை இப்போத்தான் நான் முத முதல்ல எடுத்து கையில் பிடிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இது மாதிரி எந்த துப்பாக்கி சுடுற வேலையிலையும் நான் ஈடுபட்டதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதை எப்படி சுடுறதுங்கிறத கூட மற்றவங்க சுட்டதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. பயிற்சியே இல்லையா, இதுக்கு முந்தி ஒரு தடவை கூட சுட்டதே இல்லையா, அப்புறம் எப்படி ஒரே ஷாட்டில் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னு கேட்டார். அப்போ சுவாமி சொன்னார், பயிற்சிங்கிறது கூட ரெண்டாம் பட்சம்தான். எப்பவுமே வெற்றி பெறுவதற்கு முதல்ல தேவை கவனம்தான். கவனத்தோட ஜெயிச்சாகணுங்கிற நம்பிக்கையோட செஞ்சோம்னா எந்த பயிற்சி இல்லாத வேலையில கூட நமக்கு வெற்றி தானா தேடி வரும். அதனால நீங்கள் வேற என்னைய கூப்பிட்டு நீங்கள் பெரிய சுவாமி விவேகானந்தர்னு சொல்கிறாங்க, நீங்கள் பெரிய ஆள்னு சொல்கிறாங்க, இந்தியாவினுடைய பெருமைன்லாம் சொல்கிறாங்க, அதை நீங்கள் நிரூபிங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வார்த்தை தான் எனக்கு உந்துதலாக இருந்துச்சு. இந்தியாவினுடைய பெருமையை நிலைநாட்டணும்னா நமக்கு பயிற்சியே இல்லாத ஒரு விஷயத்துல கூட கவனத்தோடு ஈடுபட்டா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செஞ்சேன், அது வெற்றியை தந்தது அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் பதில் சொன்னார். மற்றவங்க எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. சிந்திக்கலாமா? நன்றி.